குளோபல் கிறிஸ்டியன் சர்ச் ஆப் இந்தியா சினாட் பேராயர் தேர்தலில் வெற்றி பெறுபவர்களுக்கு மாத ஊதிய அடிப்படையில் பணியமர்த்தப்பட்டு பொறுப்புகள் வழங்கப்படும் என்று பிரதம பேராயர் டாக்டர் வி எஸ் ஐசக் ஐயா தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் Arakkonam அடுத்து மஞ்சம்பாடியில் குளோபல் கிறிஸ்டியன் சர்ச் ஆப் இந்தியா சினாட் ஐம்பத்தி ஒன்பதாவது கவுன்சில் கூட்டம் ஐசக் கல்லூரியில் ராஜன் விண்ணரசு அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு பிரதம பேராயர் டாக்டர் வி எஸ் ஐசக் ஐயா தலைமை வகித்து பேசியதாவது: குளோபல் கிறிஸ்டியன் சர்ச் ஆப் இந்தியா சினாட் ஐம்பத்தி ஒன்பதாவது கவுன்சில் கூட்டம் இங்கு நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் நூறுக்கும் மேற்பட்ட பேராயர்கள், துணை பேராயர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இவர்களின் பதவி காலம் முடிவடைகிறது. இவர்களுக்கு டிசம்பர் மாதம் தேர்தல் நடத்தப்பட உள்ளது. முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் பேராயர் தேர்தல் நடைபெறுகிறது. மாவட்ட தலைநகர பேராயர் அலுவலகம் உருவாக்கப்பட்டு செயல்பட உள்ளது. குளோபல் கிறிஸ்டியன் சர்ச் ஆப் இந்தியா சினாட் சார்பில் பேராயர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுபவர்களுக்கு ஜனவரி ஏழாம் தேதி பதவியேற்பு மற்றும் அபிஷேக விழா நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு பேராயங்களிலும் தொகுதி வாரியாக கிராம ஆலய கட்டுமான பணி, கல்வி நிறுவனம் உருவாக்கும் பணி, சமூக பணி செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஏழாம் தேதி பதவி ஏற்க உள்ள பேராயர்களுக்கு மாத ஊதியம் வழங்கப்பட உள்ளது. அவர்களுக்கு பொறுப்புகளும் பதவிகளும் வழங்கப்படும். பேராயர்கள் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் மட்டுமே. நாற்பது வயது முதல் அறுபத்தி ஏழு வயது உடையவர்கள் மட்டுமே இந்த தேர்தலில் போட்டியிட முடியும். அறுபத்தி ஏழு வயதுக்கு மேல் ஆனவர்கள் பதவியில் நீடிக்க முடியாது. தேர்தலில் நிற்கவும் அனுமதி இல்லை. பேராயர்களுக்கும் ஊதியம், பி எஃப் உள்ளிட்ட அனைத்து சலுகைகளும் வழங்கப்படும். பேராயர் மற்றும் போதகர்களுக்கும் உலமாக்களுக்கு வழங்கப்படுவது போன்ற மாத ஊதிய தொகையை தமிழக அரசு வழங்க வேண்டும். மேலும் குளோபல் கிறிஸ்டியன் சர்ச் ஆப் இந்தியா சினாட் கல்வி நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்றார். கூட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த பேராயர்கள், துணை பேராயர்கள் கலந்து கொண்டனர்.
சினாடு சார்பாக மாத ஊதிய அடிப்படையில் பொறுப்புகள், பணி நியமனம், பேராயர் அபிஷேகம் செய்ய திட்டமிட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில பேராயர்களுக்கு மாத ஊதியம் வருகிற ஜனவரி முதல் தொடங்கப்படுகிறது. ஜனவரி மாத சம்பளம் பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி பேராயர்கள் அபிஷேகம் பெற்று பணியில் ஏற்றுக்கொண்டு அந்தந்த மறை மாவட்டத்தில் செல்கிறவர்களுக்கு ஊதியங்கள் வழங்கப்படும். புதிய ஆண்டிலே புதிய கல்லூரிகள், புதிய மருத்துவமனைகள், புதிய சமூக சேவை இயக்கங்கள் மற்றும் இறைப்பணியங்கள், ஆலய கட்டுமான பணிகள் துவக்கப்பட இருக்கிறது என்பதை இந்த ஜிசி சினாடு கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். பேராயர்களாக பணிபுரியும் காலம் ஐந்து ஆண்டுகள் மட்டுமே நியமிக்கப்படுகிறது.
அறுபத்தி ஏழு வயது வரைக்கும் மட்டுமே பேராயர்களாக பணிபுரிய ஜிசி சினாட் அனுமதிக்கப்படுகிறது. நாற்பது வயது முதல் அறுபத்தி ஏழு வயது வரைக்கும் உள்ளவர்கள் பேராயர்களாக தேர்ந்தெடுப்பதற்கு, தேர்தலில் நிற்பதற்கு அனுமதி வழங்கப்படுகிறது. ஆகையால் இன்றைக்கு ஜிசி சினாடின் மூலமாக இந்த தே பேராயர்களுக்கு ஊதியம், பிராவிடன்ட் ஃபண்ட் உள்பட அனைத்து நிதிகளையும் வழங்க ஜிசி சினாட் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதே போல் தமிழக அரசுக்கு எங்களுடைய சினாடில் உள்ள பேராயர்களுக்கும் போதகர்களுக்கும் உலமாக்களுக்கு உதவித்தொகை வழங்குவது போல் எங்களுக்கும் மாத உதவித்தொகை வழங்கப்பட வேண்டும். எங்களுடைய சினாடின் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கிற கல்வி நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும். ஆலய கட்டுமான பணி புனரமைப்பு நிதிகள் ஜிசி சினாடுக்கு கொடுக்கப்பட வேண்டும். வாரியங்கள் ஜிசி சினாடுக்கு ஒதுக்கப்பட வேண்டும். புறம்போக்கு நிலத்தில் கட்டப்பட்டுள்ள தேவாலயங்களுக்கு பட்டாக்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்று ஜிசி சினாடு சார்பாக இன்றைய ஐம்பத்தி ஒன்பதாவது கவுன்சில் கூட்டத்தில் நாங்கள் தமிழக அரசை கேட்டுக்கொண்டு பல தீர்மானங்களை நிறைவேற்றி தமிழக அரசுக்கும் சினாடிற்கும் நாங்கள் இதை அளிக்கிறோம். நன்றி.